Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Panchayat Secretary Interview எப்போ நடக்குது, அதே மாதிரி மதுரை கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்கன்னு அப்படின்னு நான் ஆல்ரெடி நான் வந்து ரெண்டு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். உண்மையிலேயே அந்த கேஸ் போட்டிருக்காங்களா இல்லையா, அதுக்கான ப்ரூஃப் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வாங்க பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நிறைய நான் இந்த ரெண்டு வீடியோ போட்டதுக்குமே வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு சும்மா சொல்லாதீங்க அப்படின்னு. ஸோ நான் வந்து அந்த Panchayat Secretary அந்த வெப்சைட்டில் இருக்க நம்பருமே கான்டாக்ட் பண்ணி போட்டதுக்குமே வந்து இது யார் வேணாலும் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நியூஸ் பேப்பர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் அமைச்சிருந்து, ஸோ இந்த டிசம்பர் மந்த் மந்த்தே வந்துட்டு, ஸோ இந்த நியூஸ் பேப்பர் வந்து நான் ஏன் அனுப்புகிறேன் அப்படின்னா, ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா இது நீங்கள் வீடியோவாக போடுங்க. ஏன்னா நிறைய பேர் இது நியூஸ்லேயே வந்து அஃபிஷியலாக வந்துட்டு பட் ஸ்டில் வந்து ஃபேக் அப்படின்லாம் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேர் நியூஸ் படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இதை போட்டிங்கன்னா அவங்களுக்குமே கொஞ்சம் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எதனால போஸ்ட்போன் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் தெரியும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் நேம் வந்து மென்ஷன் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால தான் அந்த நியூஸ் பேப்பர் பிக்சருமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்துருந்தீங்க அப்படின்னா, ஸோ மதிப்பெண் அடிப்படையில் தானே நம்மளை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுலேயுமே ஒரு சில குளறுபடி உள்ளதுனாலும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. ஸோ இதை விசாரித்த நீதிமன்றம் வந்து இந்த இன்று நடக்கவிருந்த அப்படின்னு போட்டிருக்கு. இது பன்னெண்டு பன்னெண்டு வந்து நியூஸ் பேப்பர்ல வந்தது. ஸோ அந்த நேர்காணலை வந்து இடைக்காலமாக தடை விதித்தது. ஸோ வந்து நியூஸ் பேப்பர்லேயே வந்துட்டு இதுக்கு மேலே எங்களால் எந்த ப்ரூஃப்மே உங்களுக்கு ஷோ பண்ண முடியாது. ஸோ ஃபைனலாக வந்து உண்மையிலேயே இது மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸ் போட்டிருக்காங்க தான். ஸோ இந்த கேஸோட ஹியரிங்ஸ் வந்து எப்போ வரும்னு பார்த்தா நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி, ஸோ இந்த வீக் ஹியரிங்ஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாலாம் தேதி நாளைக்கு, ஸோ சாரி அஞ்சாம் தேதி நாளைக்கு. ஸோ ஹியரிங்ஸ் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாலு கோர்ட்டில் இதுக்கான என்ன ப்ரூஃப் இருக்குது, நாங்கள் எப்படி செலெக்ஷன் பண்ணியிருக்கோம், ஏன்னா ஃபுல்லாகவே அது மெரிட் பேஸ்ட் ஒரு செலெக்ஷன் தான். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வந்து கோர்ட்டில் ஷேர் பண்ணிட்டு அதுக்கு என்ன ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து தீர்ப்பு கொடுப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி எக்ஸ்பெக்டட் டேட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் திரும்பி கான்டாக்ட் பண்ணி கேட்ட வரைக்குமே ஜான்வரி ரெண்டாவது வீக்கில் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது பொங்கலுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்டர்வியூ நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸோ நாளையிலேருந்து Court Case, நாளையிலேருந்து எப்போ வேணாலும் Court Case வரலாம். ஸோ Court Case வந்து வந்துருச்சு, அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாளைக்கு அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு மெயின்டெனன்ஸ் பிரேக்குமே வந்து வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் இன்ஃபோ வந்துருச்சு அப்படின்னா நான் நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அடிக்கடி T N R D வெப்சைட்டில் போய் செக் பண்ணிட்டு இருங்க. உங்களுக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஒரு வேளை இந்த இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆர்டர் காப்பி எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரி எண்டு. ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அவங்க மென்ஷன் பண்ணது என்னன்னா மோஸ்ட்லி பணம் கொடுத்து யாரும் வேலை வாங்கி வாங்கலாம் அப்படின்னு முயற்சிக்காதீங்க. ஏன்னா இந்த ஜாப் ஃபுல்லாகவே வந்து மெரிட் பேஸ்டு தான். ஏன்னா நீங்கள் மார்க் லிஸ்ட்டே பார்த்தீங்கன்னா யார் யார் கொஞ்சம் டாப் மார்க்காக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து வேலை வந்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து எனக்கு வேறு ஏதாச்சும் அப்டேட் கிடச்சிருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் அப்டேட் தெரிஞ்சாலும் கண்டிப்பாக எனக்கு இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் இனிமேல் இன்டர்வியூ அதை பற்றின இதுதான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கா கிளியர் பண்ணிக்கனாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபேஸ்புக்லேயுமே நான் இப்போ வந்து நம்ம தமிழ் சர்வீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேயுமே உங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.